என்னடா அப்ப அதுக்காக என்ன சாகுறதா? இப்ப செத்துட்டா எல்லாம் சரியா வருமா?
மரன்னு சரி, ரெண்டு பிள்ளைகளையும் சாவச்சு போடுவா, நானும் சாகுறேன்.
அப்ப இந்த ரெண்டு பிள்ளைகள்
அளவு இருந்த நேர கஷ்டத்துக்கு,
ஆ
அளவு இருந்த நேர கஷ்டத்துக்கு, நம்மட கஷ்டத்துக்கு
சரி.
நேரம் செத்துட்டு இப்ப நாங்க அவங்களோட நம்பரை தரேன் இந்த இருக்க நாங்க உயிரோட அவ்வளவு வாழ.
என்னடா அப்ப எந்த நம்பரை தரலண்டா செத்துருப்பீங்களா?
ஓ செத்துட்டு பையன் சாகணும் போல இருக்கு. இந்த பிள்ளைகளையும் சாவச்சு போட்டு நம்மளும் சாக மாட்டான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
இப்ப நீங்க சின்ன வயசுல ஏன் முதலாவது கல்யாணம் முடிச்சீங்க?
அம்மாவு கஷ்டம் பண்ணி கல்யாணம் முடிச்சு நம்ம நல்லா இருந்த அம்மாவையும் பார்க்கலாமேண்டா கல்யாணம் முடிச்சு.
அம்மா எங்க வேலைக்கு போயிட்டாங்க, அப்பா அங்க?
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. ஓ அப்பா இல்லை, விட்டுட்டு போயிட்டாருங்கடப்பா.
ஆ ஆ எவ்வளவு காலம்?
அவர் விட்டுட்டு போய் பத்தொன்பது வருஷம். எனக்கு மூணு வயசுல விட்டுட்டு போனவர்.
அப்ப என்ன மதியம் என்ன சாப்பாடு?
கடும் கஷ்டம். இன்னும் சமைக்கல. காலையில பிள்ளைகளுக்கு பான் வாங்கி கொடுத்தேன். இன்னும் அவர் வலைக்கு போன வரல.
ஆ
வந்து காசு உனக்கு தான் அரிசி வாங்கி சமைக்கணும்.
இப்ப மதியம் சாப்பிடல.
இல்லை இன்னும் சாப்பிடல.
இன்றைக்கு பாருங்க, இந்த அக்காவை நான் சந்திக்க வந்தேன். உண்மையாவே நான் ஜாலியா கதைச்சா கூட இவங்க வந்து தற்கொலை பண்ண போறேன், நான் சூசைட் பண்ண போறேன், நான் இறந்து போக போறேன் தம்பி, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன்னு சொல்றாங்க.
வீட்டை பார்த்தா தெரியும். வீடுல மேல வாருங்களேன், சீட்டெல்லாம் அங்க இருங்க, சீட்டெல்லாம் வடிச்சிட்டு பாருங்க.
ஆ சரி
ஜன்னல் இல்லை வீட்டுக்கு, ஜன்னல் இல்லாம தான் இருக்கிற.
ஓண்டாப்பா
நுழம்பும் பாறான், பாம்பு அந்த அண்டை படுத்த படுத்து இந்த மூ இந்த மூலையில பாம்பு வந்து படுத்து.
சரி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா?
ஓ எங்களுக்கு பார்க்க அவைய ஒன்றும் சொல்லல.
அப்ப அதுக்கு என்ன சொன்னவங்க?
எங்களுக்கு மரா இது வாரத்துக்கு வாகனம் பிடிச்சி தந்து மரா இந்த பெட்டி எடுத்து தந்தவங்க, சவப்பெட்டி
ம் அந்த ஆப்ரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டலா டாக்டரா?
டாக்டர் இப்படி எடுத்து தந்தவங்க.
அந்த அவங்க தவறா ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, அந்த புள்ள செத்து போனதுக்கான சன்மானம் என்னன்னா சவப்பட்டியும் போற போக்குவரத்து செலவும் கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ கொடுத்தாங்க, தந்திக்காங்க. எங்களுக்கு கேட்க பார்க்க ஒருத்தரும் இல்லை.
நிறைய இடங்களுக்கு நானும் போறேன், நானும் பாக்குறேன், நிறைய யூடியூப் சேனல்ல பாக்குறேன், நிறைய உதவி செய்யற நிறுவனங்களை எல்லாம் பாக்குறேன். அந்த இருக்கிறவங்களுக்கு தான் உதவி செய்யறாங்களே தவிர மறுபடியும் மறுபடியும்
இப்படித்தான் இருக்கு. ஒரு எத்தனை காலத்துக்கு இப்படித்தான் இருக்கு. ஓட் போடுறது மட்டும் வீட்டை வீட்டுக்குள்ளேயும் வர மாட்டேன் வருவானுகள். வந்து சொல்லுவானுகள், எங்களுக்கு ஓட்டை போடுங்க, ஓட்டை போடுங்க, எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு வீடு தருவோம், கிணறு கட்டி தருவோம், தண்ணி லைன் எடுத்து தருவோம், கரண்ட் தருவோம், தண்ணி எல்லாம் செஞ்சு சொல்லுவானுகள் வந்து. பிள்ளைய நம்ம நல்லா இருந்தா தானே பிள்ளைய நல்லா வைக்கலாம், பிள்ளைகளை படிப்பிக்கணும், பிள்ளைய மற்றவளை நேசரி சேர்க்கிறேன். நேசரி சேர்க்க பத்தாயிரம் ரூபா காசு வேணும். அந்த காசு இல்லாம நான் இருக்கேன். ஒருத்தர்ட்டையும் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தோம், தாரணம் நீங்க எப்படி தருவீங்க, என்ன தருவீங்களா? இல்லை.
என்ன பேர் இவங்கட?
இவட பேரு லிமோனிக்கா, இவட பேரு டிலுக்ஸி.
ஆ
நாளை என் பிறந்த நாள் பேர்.
இவங்களுக்கா?
ஓ கேக் வாங்கி தரட்டான், உடுப்பு வாங்கி தரட்டான்னு கத்தி கொண்டு இருக்கோம். இருபத்த இருபத்தஞ்சாந்தேதி பிறந்த நாள்.
அப்படியா? ஆ என்ன அக்காட பேர் என்ன?
என் பேர் தேனுஜா.
தேனுஞ்சா.
ஓ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
உங்களுக்கு எத்தனை வயசு? அட கடவுளே, இருபத்தி ரெண்டு வயசா?
ஓ ஓ ஓ
கடும் சின்னால் தங்கச்சி. இப்ப ரெண்டு குழந்தை. எத்தனை வயசு உங்களுக்கு?
ஒரு ஆளுக்கு நாலு வயசு, ஒரு ஆளுக்கு ரெண்டு வயசு.
நாலு வயசுனா இப்ப எத்தனை வயசுல கல்யாணம் முடிச்சீங்க?
கல்யாணம் முடிச்ச பதினாறு வயசுல. கடும் கடும் கஷ்டத்தால கல்யாணம் முடிச்சேன்.
பதினாறு. ஜே தப்பா எடுக்காதீங்கடாப்பா, நான் போற இடங்கள்ல எல்லாம் இதே பிரச்சனை தான்.
ஓ
ஏன் இப்படி சின்ன வயசுல கல்யாணம் முடிக்கீங்க?
எங்களோட அப்பா இல்லை, விட்டுட்டு போன அம்மா கஷ்டப்பட்டுட்டாங்களே வளர்த்து வந்தவங்க.
அதால நான் கல்யாணம் கட்டினா நல்லா இருக்கலாம்னு எல்லாரும் சொன்னவங்க. அப்போ இங்க இங்க ஆட்கள் சொன்னவங்க, அம்மா அப்படி கிடந்து கஷ்டப்படுறா இல்லை, இந்த ஊர்ல இருக்கிற ஆட்கள் சொன்னாங்க.
யார் சொன்னது கல்யாணம் கட்டினா நல்லா இருக்கலாம்னு? ஆக்கள்டா யார்? ஃப்ரெண்ட்ஸ் மாரா? பெரிய ஆக்கள்.
ஓ ஓ சொன்னவங்க.
நல்ல கதைடா. ஆ
அப்போ சொல்லி நான் கல்யாணம் கட்டினேன்.
ம்
கட்டி ஒரு வருஷத்தால் இவர் ஆக்சிடென்ட் பட்டுத்தாரு.
யாரு?
எங்கட அவர் கணவர் ஆக்சிடென்ட் பட்டதால எங்களுக்கு கடும் கஷ்டம்.
ஆ ஆ ஆ
அவர் இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் தொழிலுக்கு போகிறேன், வலைக்குத்தான் போகிறவர் மீன் பிடிக்க.
வலைக்கு போறோம்டா நல்ல தொழில் தானடாப்பா.
ஓ மீன் அது பாடு சில நேரம் ஓ
சோறு இருக்கோ அரிசி இல்லையோ மீனை பொரிச்சே சாப்பிடலாம், சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
மீனை பொரிச்சு அப்புறம் தேங்காய் எண்ணெய் வேணும், தேங்காய் எண்ணெய் வேணும், அதுக்குரிய ஜாமான் எல்லாம் வாங்கத்தானே வேணும்.
என்ன?
அப்படியே
ஆ ஓகே.
கடும் கஷ்டம் தான். எங்களுக்கு வீடு இல்லை எங்களுக்கு இருக்கிறதுக்கு. முதலாவது காலம் இது அம்மா எங்களுக்கு தந்த வீடு தான்.
இது யாரோட வீடு? ஓகே.
அதான் எங்களுக்கு இந்த வீட்டிலே இது இருக்க இயலாது, இப்படி உடஞ்சி கிடக்குது வீடு.
ம் மோசமாக தான் இருக்கு, மோசமாக தான் இருக்கு.
பாருங்களேன், நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கான இருக்கிறா சாகுறான்னு எங்களுக்கு தெரியுது இல்லை. சாகணும் போல இருக்கு இந்த பிள்ளைகளையும் சாவச்சு போட்டு நம்மளும் சாவ மாட்டான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன கதைடாப்பா, என்ன கதை இதெல்லாம்?
என்ன வேற என்னத்துக்கு வாழ்ற இந்த உலகத்துல? வீடு இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. பிள்ளைகள் ரெண்டு தான். இவருக்கு இப்படி வருத்தம் இருந்தது. யோசித்து பார்க்குறேன், என்னத்துக்கு நம்ம இருக்கே, சாவச்சா நல்லம் தானே, என்னத்துக்கு நம்ம இன்னும் யாரு நம்மளை பார்க்க போறா, இப்படி நம்மளோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு நாள் பிள்ளைகளை மிதித்து சாகுவோமே, நம்ம என்னத்துக்கு வாழ, நீ வாழ்ந்து என்ன இரு, நம்மளுக்கு யார் உதவி செய்ய போறா? ஒருத்தர் உதவி செய்யறாங்க இல்லை, அரசாங்கத்தின் குளாரி பார்த்தேன், எனக்கு வீடு இல்லை, தண்ணி இல்லை, இல்லை கரண்ட் இல்லை எடுத்தாங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை, ஏன்னு கணக்குல இல்லை. மற என்னத்துக்கு நம்ம வாழ, நீ எப்படி நம்ம நல்லா இருக்கிற, நல்லா இருக்க ஒரு இதுவும் இல்லையே நம்மளுக்கு, சாகுவோம் தான் இருக்கிறேன். குளாரித்து யோசித்துட்டு இருக்கிறான்.
சரி, அப்போ எப்போ சாக போறீங்க? டேட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
மற என்னத்துக்கு வாழ உலகத்துல சாகத்தானே வேணும், நீ என்னத்துக்கு வீடு இல்லை இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை
இல்லை, டேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னாப்பா அதை நான் வந்து வீடியோ ஒன்று எடுப்பேன்.
அப்படிலாம் இல்லை.
ஆ கொஞ்சம் இப்படி வாங்க.
வேற என்ன வேற என்ன செய்யற, இப்படி கஷ்டத்துல வாழத்தானா வேணும். தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி எடுக்க போனா ஏசுறாங்க எல்லாரும், தண்ணி எடுக்க வரணா வரணா வரணான்னு சொல்லி.
எவ்வளோ தூரத்தில் இருக்குது தண்ணி எடுக்க?
நீங்க இப்ப இறங்கி நடந்து வந்தீங்க ரோட்டு அவடத்துக்கிட்ட போற தண்ணி எடுக்க அவர விட்டு கிணத்து தண்ணியை தாண்டிட்டு வரோம் நாங்க. அங்க போய் கிணத்துல இருக்க தண்ணி அதை எடுத்துட்டு வரோம்.
ஆ ஆ ஆ
பைப் லைன் காராக்கிட்ட போனா சொல்றாங்க, அவங்க கேட்டை பூட்டி பூட்டி வைக்கிறேன், திறந்து வைக்கிற நேரம் பார்த்தா போய் எடுக்க போறோம் நாங்க.
ஆ பக்கத்தில் இப்படி பைப் லைன் இருக்கா உங்களுக்கு?
இப்படி கடும் கஷ்டத்துல இருக்கோம். பக்கத்துல இருக்கு பைப் லைன் எடுக்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் காசு கேட்காங்க.
பைப் லைன் எடுக்கவா?
ஓ பைப் லைன் எடுக்க இருபதாயிரம் ரூபாய் காசு கேட்காங்க.
ஆ
கொடுத்தா தரு, இப்போ இந்த இதுல ஒன்று கட்டணுமா காசு, பேங்கில் ஒன்று கட்டுனா தருவாங்களாம் அந்த சொல்லி சொன்னாங்க.
இப்போ உங்களை உங்களோட உங்களோட பிரச்சனை என்னது?
வீட்டில் இருக்கிறதுக்கு கரண்ட் இல்லை, பிள்ளைகளை போடுறது படுக்க பேன் போடல, பிள்ளைகளுக்கு மேலெல்லாம் க கிரந்தி மாதிரி வந்து வேர்த்து வேர்த்து கிரந்தி மாதிரி வந்தேன்.
இருக்கிறதுக்கு வீடு இல்லை, ம் கரண்ட் இல்லை. ம் ஓகே
இப்போ அதில் கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, வீடு இல்லை, தண்ணி வசதி இல்லை, ஒன்றுமே இல்லை இருக்கிறதுக்கு.
ஓகே. தண்ணி வசதி இல்லை. ஆக மொத்தத்தில் ஒரு அடிப்படை வசதி ஒன்றும் இல்லை.
அப்படி கஷ்டத்துல வாழ்ற என்னத்துக்கு நம்ம இனி வாழ, பிள்ளைகளை வச்சு போட்டு நம்மளையும் ஜாவோமே. நம்ம பிள்ளைய ரெண்டு நம்ம நல்லா இருந்தா தானே பிள்ளைய நல்லா வைக்கலாம். பிள்ளைகளை படிப்பிக்கணும், பிள்ளைய மற்றவளை நேசரி சேர்க்கிறேன், நேசரி சேர்க்க பத்தாயிரம் ரூபா காசு வேணும். அந்த காசு இல்லாம நான் இருக்கேன். இப்ப ஒருத்தர்ட்டையும் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தோம், போ தாரணுன்ட்டு நீங்க எப்படி தருவீங்க, என்ன தாள் தருவீங்கன்னு கேட்காங்க. கேட்டு போன ஆக்கள்கிட்ட அப்படி கஷ்டம். பிள்ளை கொப்பியாம பெஞ்சில் ஒன்றும் வாங்கல என்ன, இப்படி கடும் கஷ்டத்துல இருக்கோம்.
என்னடாப்பா அதெல்லாம்? சிஸ்.
பிள்ளைகளுக்கு சேர்க்கறது காசு கேட்காங்க ஸ்கூல்ல, அந்த காசு இல்லாம அவ்வளோ கஷ்டத்துல நாங்க இருக்கோம். இப்போ நீங்கள் ஆண்டா உதவி செய்கிறான்னு சொல்லி ஒரு அக்கா தான் நம்பர் தந்த எங்களுக்கு.
ஆ
எடுத்து அவங்களுக்கு கோல் எடுத்து நாங்கள் இப்படி வர சொன்னோம். எல்லாரும் சாகுறண்டா இருந்து நாங்கள் இப்போ உதவி வந்து செய்கிறீங்களான்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி செ- கதை இங்கே வருது உதவி செய்வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு உண்மையா விளங்கல.
ஓ
இப்ப நாங்க வரலண்டா சாகுறதுக்கு இருந்த நீங்களா?
ஓ சாகுறது தான் இருந்து என்னத்துக்கு உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன்.
உண்மையா சொல்றீங்களா இல்லாட்டி சும்மா கதைக்கு சொல்றீங்களா?
வந்து நம்மளுக்கு உதவி செய்யாட்டி வேற யார் அரசாங்கம் உதவி செய்கிறான் இல்லை, ஒருத்தர் உதவி செய்யறதில்ல எங்களுக்கு. வேற ஒரு பக்கத்தாலே வருமானம் இல்லை. எப்படி இருந்து ஜீவிக்கிற பிள்ளைகளையும் வச்சுட்டு பிள்ளைகளும் பெருக்க பெருக்க ஸ்கூல் படிப்பு காசு வேணும்.
ஏ அண்ணன் உங்களுக்கு உழைச்சி காசு தரலையா?
அது அவர் தாரு அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபான்னு தான் அந்த பா மா மாப்பட்டி எவ்வளோ மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பட்டி வாங்கணும். ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இருநூறுவா அதுக்கு வேணும். அதுகளுக்கு பிஸ்கெட் வேணும். சோறாக்கு அரிசி வாங்கணும். அரிசிக்கு ஒரு கிலோ இருநூற்றி முப்பது ரூபா அரிசி. ஒரு கிலோ அரிசி ஒரு நாளைக்கு சமைக்கணும்.
விலைதான் விலைதானோ.
கடும் கஷ்டம் எங்களுக்கு.
என்னடா அப்ப அதுக்காக என்ன சாகுறதா? இப்ப செத்துட்டா எல்லாம் சரியா வருமா?
மரண்ணே சரி ரெண்டு பிள்ளைகளையும் சாவிச்சு போடுதான் நானும் சாகுறேன்.
அப்ப இந்த ரெண்டு பிள்ளைங்க
மரண்ணே என்னத்துக்கு பிள்ளைகள் இருந்து என்னத்துக்கு நம்ம என்னத்துக்கு இருக்கிற பிள்ளைகள் இருந்து அப்படி தங்காடும் கஷ்டப்படுமென்றது ஆனால் இருக்கேன் யோசித்துட்டு பிள்ளைகளை விட்டுட்டு போத்தரும் இல்லை.
ஐயோ என்ன கதைகள்ரா அப்ப அதெல்லாம்.
எங்க போற பிள்ளைகளை விட்டுட்டு கடும் கஷ்டம் எங்களுக்கு. யாருக்கிட்ட சொல்றேன் கஷ்டத்தை, யாருக்கிட்ட சொல்றேன்?
நீங்க வந்து ஓகே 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 இப்ப நீங்க சின்ன வயசுல ஏன் முதலாவது கல்யாணம் முடிச்சீங்க?
அம்மாவு கஷ்டம் பண்ணி கல்யாணம் முடிச்சு நம்ம நல்லா இருந்த அம்மாவையும் பார்க்கலாமேண்டா கல்யாணம் முடிச்சு.
அம்மா எங்க வேலைக்கு போயிட்டாங்க, அப்பா எங்க?
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. ஓ அப்பா இல்லை, விட்டுட்டு போயிட்டாரு எங்கட அப்பா.
ஆ ஆ எவ்வளவு காலம்?
அவர் விட்டுட்டு போய் பத்தொன்பது வருஷம். எனக்கு மூணு வயசுல விட்டுட்டு போனவர்.
பத்தொன்பது வருஷமா? ஓ உயிரோட இருக்கிறா?
ஓ இப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்காரு. வேற கல்யாணம் கட்டி இருக்காரு.
ஆ வேற கல்யாணம் கட்டிட்டு.
ஓ
இப்ப நீங்க உண்மையாவே இந்த சின்ன வயசுல கல்யாணம் கட்டிட்டீங்க தானே, இப்ப ரெண்டு பிள்ளையையும் வச்சு கொண்டு இருக்கீங்க.
ஓ ஓ
இப்போ உண்மையா உங்களுக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கா?
வாழ்க்கை என்ன வாழ்ந்து இனி என்ன வாழத்தானே வேணுமென்று இருக்கேன்.
ஆ
என்ன ரெண்டு என்னை கல்யாணம் கட்டிட்டேன், இனி என்ன செய்யுது இருக்கத்தானே வேணுமென்று இருக்கேன். பிள்ளைகளும் இருக்கி நம்மளுக்கு இந்த பிள்ளைகளையும் பற்றி யோசித்தா கடும் கவலை எனக்கு. எல்லார பிள்ளைகளும் எல்லார பிள்ளைகளும் நல்லா இருக்குது, நம்மளோட பிள்ளைகள் மட்டும் இப்படி ஸ்கூலில் சேர்க்கறது காசு இல்லை.
சொல்லி வேலை.
யோசினா தான் ஒரு பக்கம்.
என்ன ஸ்கூல்?
நேசரிக்கு சேர்க்கணும், சேர்வு காசு வேணுமா, வர அட்வான்ஸ் காசு வேணும், பேக்கு சாமான் வாங்கணும், வர உடுப்புக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயாம், எல்லா காசும் வேணும்.
எவ்வளோ?
அதான் அப்போ காசு இல்லை ஒருத்தட்டையும். பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறோமா ஸ்கூலுக்கு போகிறோமான்னு சொல்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை சகோதரம்?
எனக்கு நாலு பேர்,
ஓகே, நாலு பேரும் எப்படி இருக்காங்க?
ஒரு ஆள் இறந்துட்டாவு, ரெண்டு பேர் இருக்காங்க. தம்பி கராச்சியில் வேலையிறான், கடும் கஷ்டம் அவனுக்கும்.
எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு இப்போ பதினாறு வயசு.
பதினாறு வயசுல வேலைக்கு போகுதா?
ஓ முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பளம். அதை வேலைஞ்சு கொண்டு அங்கட அம்மாவுக்கு கொடுப்பான்.
ஐயோ. ஆ
கடும் கஷ்டம் எங்களுக்கு. தம்பி படிப்பை விட்டுட்டு ஸ்கூலை விட்டுட்டு தங்கச்சிர படிப்பை அவர் ரொம்ப ஆண்டு படிச்சு விட்டுட்டாரு.
அப்ப எத்தனாம் ஆண்டு மட்டும் படிச்சது? என்னடா அப்ப ஸ்கூலுக்கு அனுப்பாம வேலைக்கு அனுப்புறீங்களே.
மர நேரம் காசு இல்லை படிப்பிக்கலி கொப்பி அம்மா வாங்கணும்.
ம்
இதுதான் தங்கச்சி ஒரு ஆள் படிக்காவு, அவளோட படிப்பு சொல்லி அவன் பார்க்கான்ட்டு.
அவங்க எத்தனாம் ஆண்டு?
அவள் ஏழாம் ஆண்டு படிக்காள். அவளுக்கு கொப்பி அவன் விளையாட்டுல எல்லாம் ஃபஸ்ட்டு படிப்புல எல்லாம் ஃபஸ்ட்டு வாரவள்.
ஆ ஆ ஆ
அதுல இருந்து அவளோட படிப்பை பார்க்கறதுக்கு அவன் வேலைக்கு போகிறான்.
ஓகே.
கடும் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்கான். அப்போ காலையில் போனான்டா ஏழு மணிக்கு, பின்னர் அஞ்சு மணிக்கு வருவான். முந்நூறுரூவா சம்பளம் ஒரு நாளைக்கு.
ஆ ஆ
மாதம் இந்த கிழமைக்கு ஒருக்கா கொடுக்குறது மூவாயிரம் ரூபா அப்படி ஒரு கிழமைக்கு ஒருக்கா.
மற்றவங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
மற்ற தங்கச்சி படிக்காவும் ஒரு ஆள் ஆப்ரேஷன் செஞ்சு அவைக்கு எங்களோட தங்கச்சி ஒரு ஆள் இறந்தவ, அவைக்கு கேன்சர்னு சொல்லி ஆப்ரேஷன் செஞ்சவங்க.
என்ன நடந்தவங்களுக்கு? ம்.
ஆப்ரேஷன் செஞ்சு அதில் பிள்ளைய பிள்ளையா செஞ்சு போட்டாங்களான்னு சொல்லி ஆப்ரே ஆமாம் ஆப்ரேஷன் சாப்பிட்ற உடலையும் டொய்லெட் போகிற உடலையும் பின்னுப்பட்டு தைச்சு போட்டாங்க.
பிள்ளையா செஞ்சு போட்டாங்களா? ஆ. ஓகே.
தையல் மாறுபட்டு தைவட்டு அவளுக்கு.
ஆ.
அதுலேருந்து மட்டக்களப்புக்கு அனுப்பிட்டாங்க.
ஓகே.
அனுப்பிவிட நாங்கள் வெளியால் கொண்டு ஸ்கேன் பண்ணுறது காசு கட்டி பார்த்து இப்படி காசு கட்டி பார்க்க சொன்னாங்க.
ஆ.
இப்படி பிள்ளையா செஞ்சிருக்கிறோம் உங்களோட தங்கச்சிங்க.
பிள்ளையா ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஓ பண்ணிட்டாங்க வந்து பிள்ளையா ஆப்ரேஷன் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி இப்படி ஸ்கேன் பண்ணி பார்த்து நாங்கள் பிள்ளை அண்டை காலையில் செய்வோம் உங்களோட தங்கச்சி பத்து மணிக்கெல்லாம் வருவோம்னு சொல்ல பத்து மணிக்கெல்லாம் உங்களோட தங்கச்சி சீவம் போயிட்டு மரங்களை கொண்டு வா ஓ செத்துட்டாங்க.
அட கடவுளே. ஆ. செத்துட்டாங்களா? இது நடந்த எவ்வளவு நாள்?
இது நடந்து நாலு வருஷம் இப்போ அவள் மு அவள்
பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நடந்ததா இல்லாட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா?
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நடந்து கவர்மெண்ட்ல இல்லை கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்
இந்த பிள்ளையா ஆப்ரேஷன் பண்ணது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையா கவர்மெண்ட்ல? அப்ப ஏன் நீங்க பிரைவேட்டுக்கு போனா நீங்க என்ன காரணத்துக்கு?
நாங்கள் உரமாக கிடந்து காத்துற வயிறெல்லாம் ஊதிட்டு எங்களோட தங்கச்சி வந்து ஓ டவுட்டில் நாங்கள் வெட்டியால் கொண்டு பார்த்தேன் இப்படி செக் பண்ணி பார்த்தேன்.
ஒரு டவுட்ல. ஆ ஆ.
பார்க்க சொன்னாங்க இப்படி உங்களோட தங்கச்சி பிள்ளைய ஆப்ரேஷன் செஞ்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
அப்போ நாங்கள் அந்த சொன்னாங்க இருபதாயிரம் ரூபா காசு கேட்டான்னு சொல்லி நாங்கள் இப்படி ஆக்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு கேட்டு ரெண்டாயிரம் ஆயிரம் மட்டும் வாங்கி ஆப்ரேஷன் பண்ணி இருபதாயிரம் ரூபா கட்டிட்டோம்.
ம். ஆ.
க ஓ கட்டி அடுத்த நாள் காலையில் ஆப்ரேஷன் பண்ணேன்னு சொல்லி வரக்குள்ள எங்கள் தங்கச்சியோட சீவம் போயிட்டு ஓ செத்துத்தாள் வரா.
கட்டிட்டீங்க. செத்துட்டாங்க. இப்ப இது யார் மேல பிள்ளை?
இது அவங்க ஆப்ரேஷன் செஞ்சவங்க மேலானே கவர்மெண்ட் நம்மள.
கவர்மெண்ட்ல பிள்ளையா ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா?
ஓ எங்களுக்கு பார்க்க அவைய ஒன்றும் சொல்லலை.
அப்ப அதுக்கு என்ன சொன்னவங்க?
எங்களுக்கு மரா இது வாரத்துக்கு வாகனம் பிடிச்சி தந்து மரா இந்த பெட்டி எடுத்து தந்தவங்க சவப்பெட்டி
ம். அந்த ஆப்ரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டலா டாக்டரா?
டாக்டர் இப்படி எடுத்து தந்தவங்க.
அந்த அவங்க தவறா ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அந்த புள்ள செத்து போனதுக்கான சன்மானம் என்னன்னா சவப்பட்டியும் போற போக்குவரத்து செலவும் கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ கொடுத்தாங்க தந்திக்காங்க. எங்களுக்கு கேட்க பார்க்க ஒத்தரும் இல்லை, கடும் கஷ்டம். அதால திரு ஒன் அப்படி ஒன்றும் செய்ய ஒத்தரும் இல்லை.
அப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருக்குமே. மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி எல்லாம் பெருசா வந்திருக்குமே.
எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வரதுக்கு ஒத்தரும் இல்லை.
என்னதான் போராட்டம் பண்ணாலும் என்னதான் பிரச்சனை பண்ணாலும் போன உசுர் வரப்போறது இல்லை.
அந்த உயிர் வரப்புதா வரப்போறது இல்லை.
ஆனா எவ்வளவு பெரிய ஒரு பிள்ளைய உண்டுன்னு
ஓ கடும் பிள்ளை அது. தங்க பாவம் எங்களை தங்கச்சி இருந்தா இருந்திப்பாள் பெருக்கிறேன்டா.
என்னடாப்பா இதெல்லாம். இது எந்த ஹாஸ்பிட்டல்?
இது கல்முனையில நடந்த மட்டக்களப்புக்கு அனுப்பிட்டாங்க. இங்கே ஆப்ரேஷன் பண்ணி போட்டோம் பண்ணி தங்க அனுப்பினவங்க இருபத்தொரு நாள் செத்துட்டாள் செத்து செத்துட்டாள்.
இருபத்தி ஒரு நாள் ஏழை செத்துட்டா.
வயிற்று குத்தண்டா கொண்டு வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்னடாப்பா.
ஓ இங்கெல்லாம் அப்படித்தாங்க கடும் பிரச்சனை.
இந்த வாழ்க்கையை பத்தி என்னப்பா நினைக்கிறீங்க நீங்க? உண்மை எனக்கு இதெல்லாம் கேட்டா எனக்கெல்லாம் அந்த உங்க ஊருக்கு வரும்போதே பஸ்ல இருந்து எங்க காலையில எட்டரை மணிக்கு வலிக்கிட்டு இருந்தான் மட்டக்களப்புல இருந்து. இப்ப பன்னெண்டரை மணி ஆயிருச்சு இங்க வந்து சேரு. வார ரோடே வந்து அதை நான் வீடியோல போடுறேன்னு பாருங்க.
ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குடாப்பா.
ஓ
அதுக்குள்ளால ஒரு காட்டுக்குள்ள ஏதோ பெரிய காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு. அதுக்குள்ளால அந்த பஸ்ஸை கொண்டு வர்றேன். அப்ப இந்த ரோடெல்லாம் இங்க போட்டு தரலன்னு.
இங்க ரோட்டு போட்டு தர மாட்டாங்க. போட் இப்படித்தான் இருக்குது.
இது எத்தனை வருஷமா இப்படி இருக்குது?
ஒரு எத்தனை காலத்துக்கு இப்படித்தான் இருக்கு. ஓட் போடுறது மட்டும் வீட்டை வீட்டுக்குள்ளேயும் வர மாட்டேன் வருவானுவல். வந்து சொல்லுவானுவல், எங்களுக்கு ஓட்டை போடுங்க ஓட்டை போடுங்க எங்களுக்கு, நாங்கள் உங்களுக்கு வீடு தருவோம், கிணறு கட்டி தருவோம், தண்ணி லைன் எடுத்து தருவோம், கரண்ட் தருவோம், தண்ணி எல்லாம் செஞ்சு சொல்லுவானுவல். வந்து அந்த வருவானுவல் ஒருவனுக்கு பின்னால் ஒருவன் வந்து கொண்டே இருப்பான். அப்படியெல்லாம் எடுத்தாரோ எடுத்தாரோ எங்களுக்கு ஓட்ட போடுங்க, ஓ எங்களுக்கு ஓட்டை போடுங்க ஓட்டை போடுங்க சொல்லி வருவானுவல்.
தேர்தல்ண்டா வந்துருவாங்க. ஓ, அது அது எல்லா இடத்துலயும் நடக்கும்.
வந்து முடியும் மர போட்டு முடிஞ்சு அஞ்சாள் ஒருவன் வரமாட்டான்.
ம்.
வந்து ஒன்று எங்களுக்கு செஞ்சு தர மாட்டான். இப்படித்தான் நான் டிஎஸ் ஆஃபீஸையுமே கதைச்சு வீட்டையும் போட்டு ஒடிச்சு கொண்டு கொடுத்தேன். எனக்கு வீடு இல்லை, வீடு கட்டித்தாங்க, எனக்கு இந்த பிள்ளைகளையும் வச்சுட்டு இருக்கிற கடும் கஷ்டம், எங்கட அவருக்கு இப்படி வருத்தம் பண்ணி சொல்லி சொல்ல அப்படி ஒரு திட்டம் வரலன்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க? ம் ம். அரசாங்கத்திட்ட நீங்க போய் கேட்டதுக்கு இதுதான் பதில்.
ஓ இதான் பதில் சொன்னாங்க.
சரி, ஓகே. இந்த பாராளுமன்ற தேர்தல்ல நீங்க யாருக்கு ஓட்டு போட்டு?
பாராளுமன்ற தேர்தலில் சாணக்கியனுக்கு போட்டுனாங்க.
வீட்டுக்கு வந்தாங்களா ஆக்கள்?
வீட்டுக்கு வந்தவங்க வாகனத்துல வந்து இறங்கி உள்ளுக்க நடந்து வந்த கலண்டர் ஒன்று வந்து போட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொன்னவங்க.
ஓகே.
ஓ
என்ன வாக்குறுதி தந்தாங்க?
நாங்க உங்களோட வீட்டை வந்து உங்களுக்கு வீடு கட்டி தருவோம்னு சொல்லி சொன்னவங்க.
ஓகே.
சொல்லி போட்டு இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ நான் தண்ணி லைனுக்கு இப்போ தண்ணி இல்லை எங்களுக்கு, எல்லாரும் இப்படி ஏசுறாங்க, தண்ணி இல்லை எங்களுக்குன்னு சொல்லி கோல் எடுத்து கதைக்க அப்படி ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீங்க சமுத்தியால போய் இருபதாயிரம் ரூபாய் காசு கட்டி போட்டு எடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இது வந்து சாணக்கியன் ஐயாக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா அரசியல்வாதிகளும் ஏன் ஓட்டு போடுறோம் அப்படின்றவங்களுக்கு நாங்க ஓட்டு போடாம வேற யாருக்கும் போட தெரியாம இல்லை, ஓட்டு போடாம வீட்டை உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் எங்களுக்கு முடியாம இல்லை. சரி, ஏதோ நீங்க வந்து எங்கட மக்களுக்கு, எங்கட சொந்தங்களுக்கு, எங்கட உறவுகளுக்கு ஏதோ வீடு தான் கட்டி கொடுக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு தண்ணி வசதி இல்லையா? உங்க வந்து எது பல எத்தனையோ கிராமம் தாண்டி போறாங்களாண்டாப்பா.
ஓ
அதே மாதிரிக்கு ஆஹ் கரண்ட் இல்லையாமன்றாங்க. இப்ப எனக்கும் தெரியா, நானும் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். அப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்ன. இப்ப முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் நீங்க பாராளுமன்றத்துல இருக்க போறது இல்லையே. அப்ப எங்கட உறவுகள், எங்கட மக்கள், நானே திருகோணமலையில இருந்து இங்க வந்திருக்கிறேன். அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு தூரம் இருந்து வந்திருக்கேன். அப்ப நீங்க உங்களோட மாவட்டத்துல இருக்கிற உங்களோட மக்களை நீங்க கட்டாயம் போய் சந்திக்கணுமா சந்திக்க கூடாதா? அப்ப ஓட்டு கேட்கும் போது மட்டும் வீடு தேடி வராம கட்டாயம் எங்கட மக்களினுடைய நிலைமையை, வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உங்களால முடிஞ்ச முயற்சிகளை கட்டாயம் செய்யணுண்டாப்பா. நிறைய இடங்களுக்கு நானும் போறேன், நானும் பாக்குறேன், நிறைய யூடியூப் சேனல்ல பாக்குறேன், நிறைய உதவி செய்யற நிறுவனங்களை எல்லாம் பாக்குறேன். அந்த இருக்கிறவங்களுக்கு தான் உதவி செய்யறாங்களே தவிர மறுபடியும் மறுபடியும் அரசாங்கத்தால வீடு வந்தா கூட ஒருத்தன் வந்து டவுன்ல இருப்பான் வீடு வச்சுக்கொண்டு, அவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல வந்து ஒரு காணியில வீடு கட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு உதவி திட்டங்கள் பார்த்தா கூட வந்து இருக்கிறவனுக்கு இருக்கிறவனுக்கு தான் கொண்டு போய் கொண்டு போய் கொட்டுறாங்களே ஒழிய இல்லாதவன் இல்லாதவன் அப்படியே இல்லாம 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 தான் இருக்கிறான். அப்ப எங்கட உறவுகளும் பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு வீதம் எல்லாமே பிழையா செய்யறாங்க, தவறா செய்யறாங்கன்னு சொல்ல வரையில. ஆனா இல்லாதவனுக்கு போய் சேருதான்னு கேட்டீங்கன்னா படு பயங்கரமா இருக்கு. இன்றைக்கு பாருங்க, இந்த அக்காவை நான் சந்திக்க வந்தேன். உண்மையாவே நான் ஜாலியா கதைச்சா கூட இவங்க வந்து தற்கொலை பண்ண போறேன், நான் சூசைட் பண்ண போறேன், நான் இறந்து போக போறேன் தம்பி, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்கு, இவங்கள நினைச்சா இன்னும் முயற்சிகள் செஞ்சு முன்னுக்கு வரலாம், அது வேற கதை. ஆனாலும் ரெண்டு பிள்ளைகளோட பாருங்க, ரெண்டு பிள்ளைகள் இருபத்தி ரெண்டு வயசு, வாழ்க்கையை வந்து வாழ வேண்டிய வயசுல பிள்ளைகளை கையில தூக்கி போட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான வாழ்க்கை. பதினாறு வயசுல கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? அப்பா வந்து பாத்தீங்கன்னா விட்டு போட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சுட்டு, அப்ப அம்மா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. வறுமை, இந்த வறுமையில வச்சது யார்? எங்கட சொந்தங்கள், எங்கட உறவுகள், எங்கட சமுதாயம் வாழ்நாள் பூரா இது போல வாழ்க்கையை தான் வாழணுமா? ஏன் கொஞ்சம் ஆடம்பரமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா கொஞ்சம் அவங்களோட வாழ்வாதாரம் மாறினா ஆஹ் நல்லா இருக்காதா? யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்ப எங்கட அரசியல்வாதிகள், எங்கட அரசாங்கம் எல்லாருமே இந்த உதவி செய்யற நிறுவனங்களா இருக்கலாம், யூடியூப் சேனல்கள் நான் நிறைய பாக்குறேன், எல்லாரோடையுமே நிறைய அனுபவங்கள் எனக்கு இருக்கு, நிறைய இடங்களுக்கு போறேன் வாரேன். நூத்துக்கு நூறு வீதம் என்று சொல்லல, ஆனா அதிகமாக இல்லாதவனுக்கு கை கொடுக்கறத விட இருக்கிறவனுக்கு தான் மறுபடியும் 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 கை கொடுத்து கொண்டிருக்கு. கட்டாயம் இந்த வீடியோவை பாக்குற உறவுகள், இந்த அக்கா, அக்கா இல்ல தங்கச்சிடாப்பா, இருபத்தி ரெண்டு வயசு பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசுல வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. ஸோ உங்களால எதுவும் முடியுமாக இருந்துச்சுன்னா, இவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமாக இருந்துச்சுன்னா கட்டாயம் செய்யுங்க. ஆனா நீங்க எல்லாம் செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன் தெரியுமா? உண்மையா ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கதைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியல, எப்படி கதைக்கணும், சில கவலைப்பட்டு கதைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இவ்வளவு பிரச்சனைகள் சிக்கல்களை வச்சுக்கொண்டு. அப்ப அந்த மாதிரியானவங்களுக்கு செய்யறதுக்கு யாருமே முன்வாரது இல்லை. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வீடியோவை பார்த்தா லைக்கை போட்டுட்டு கருத்துக்கள் சொல்றதுக்கு ஆயிரம் பேர் வருவீங்க, ஆனா கை கொடுக்கறதுக்கு ஒருத்தனும் வர மாட்டீங்க. அப்ப எங்களோட உறவுகள் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய நாடுகள்ல, உலகத்துல எல்லா நாடுகள்லயுமே இருக்கிறீங்க. ஆனா உங்களோட பணம் சரியான முறையில போகுதா? ஒரு உத உதவி திட்டத்தை செய்தா அவங்களுக்கு என்ன மாற்றம் வந்திருக்கு, என்ன நடக்குது, காசு கொடுத்தோம் போனோம், அது ஒரு வீடியோல வந்து பார்த்தோம் அப்படின்றது மட்டும் இல்லாம அதை தாண்டி அவங்களுக்கு ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? கட்டாயம் யோசிக்கணுமா, யோசிக்க கூடாதா? அப்ப வீடு இல்லாம இருக்கிறாங்க. இவங்க இருக்கிற வீடு ஒரு மோசமான ஒரு வீடு ஒன்று நான் பார்த்தேன். எனக்கும் இவங்க உண்மை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்றது எல்லாமே அவங்களோட மனசாட்சிக்கு தான் தெரியும். ஏன்டா நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன், நான் இந்த இடத்துக்கு வந்ததும் இல்லை. ஸோ பார்க்கும்போது உண்மையாகவே அவங்க கதைக்கிற கதைகள் எல்லாமே நெஞ்ச கிழிச்சு கொண்டு போகுது. அப்படி ஏன்னா நான் வந்து சூசைட் பண்ண போறேன்றாங்க, நான் வந்து தற்கொலை பண்ண போறேன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை. ஒரு மனுஷன் ஒரு தற்கொலை பண்ண போறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வாரானுண்டா அவங்க இந்த வாழ்க்கையில ஒரு மோசமான ஒரு கசப்பான தருணங்களை தாண்டி வாழவே முடியல அப்படின்ற ஒரு வெறுத்து போனாதான் அந்த முடிவு வரும். ஸோ அப்படியான ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்கண்டா இந்த தங்கச்சியை நாங்க கட்டாயம் வந்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றுவதற்கு சில முயற்சிகள் எடுக்கணும். அந்த வீடுகளை நான் சிலதுகளை காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு மனசாட்சி இருந்தா, உங்களோட பொக்கெட்ல காசு இருந்தா கட்டாயம் நீங்க கை கொடுங்க. அப்படி பொக்கெட்ல காசை வச்சுக்கொண்டு இல்ல இருக்கிறவனுக்கு தான் நான் கொடுப்பேன், இல்லாதவங்க இப்படியே எங்கட உறவுகள்லாம் இதே சூழ்நிலையிலேயே இருங்க அப்படின்னு நினைச்சா இருக்கிறவனுக்கே கொண்டு போய் கொட்டுங்க. இதை தவிர்த்து நம்ம வேற ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன வாழ்க்கைடா அப்ப? என்ன மதியம் என்ன சாப்பாடு?
கடும் கஷ்டம். இன்னும் சமைக்கல. காலையில பிள்ளைகளுக்கு பான் வாங்கி கொடுத்தேன். இன்னும் அவர் வலைக்கு போன வரல.
ஆஹ்
வந்து காசு கொண்டு வந்து அரிசி வாங்கி சமைக்கணும்.
இப்ப மதியம் சாப்பிடல,
இல்லை இன்னும் சாப்பிடல. காலையில பான் வாங்கி சாப்பிட்டோம் நாங்க.
என்னடாப்பா? ஆஹ்
பானும் தேத்தண்ணியும் வச்சு பானும் தொட்டு சாப்பிட்டேன். இன்னும் சமைக்கல. அவர் காசு கொண்டு வந்தா தான் அரிசி வாங்கி சமைக்கணும்.
இப்ப என்ன இந்த குழந்தை வந்து பசியோடையா தூங்குது,
ஓ பசியில தூங்கிட்டாள், சாப்பாடு இல்லாம
சாப்பாடு இல்லாம? என்ன வாழ்க்கைடாப்பா அதெல்லாம்.
கடும் கஷ்டம். அதான் என்னத்துக்கு நம்ம இருக்கிறோம், நம்மளுக்கு உதவி செய்ய ஒத்தரும் இல்லை. செத்தா நல்ல நம்ம ஒவ்வொரு நாள் யோசிச்சு யோசிச்சு குளாரி திரிக்கிறேன் கடும் கவலையில்.
இப்ப இந்த தங்கச்சியாவது வந்து பசியை தாங்கிக் கொள்வாங்க, இந்த குழந்தையெல்லாம் எப்படி தாங்குமனே? எப்படி ஒரு ஏற்கனவே நாடு பொருளாதார சிக்கல்ல தான் இருக்கு, ஒரு தொழில் வாய்ப்பு இல்லை, ஆஹ் அதுலயும் வந்து நமக்கு முடியாது, நம்மளும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறோம், நமக்கும் ஏதாவது வந்து கை காலில் பிரச்சனை இருக்குண்டா யோசிச்சு பாருங்க, எப்படி இந்த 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 பூமியில வாழலாம், இந்த மண்ணில் எப்படி வாழலாம்? எல்லாருமே காரணம் என்ன? இந்த அரசாங்கம் காரணம், அரசியல்வாதிகள் காரணம், இந்த தங்கச்சியினுடைய அப்பாவும் காரணம், இவங்களும் ஒரு காரணம் தான். அவங்களும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல போய் விழுந்துட்டாங்க. நீங்க யோசிச்சிருக்கலாம் தான்.
அதுக்கு அம்மாவுக்கு கடும் கஷ்டம் பண்ணாரு.
ஏன்
நான் முடிச்சேன் முடிச்சா நம்ம நல்லா இருக்கலாம் தானே, என்னத்துக்கு அம்மாவும் கஷ்டம் பாவம். அம்மா அத்தனை நாளைக்கு தனியாக போய் கஷ்டப்பட்டு பட்டு கொண்டு எல்லாருக்கும் சாப்பாடு தாரேன்.
நீங்க கல்யாணம் முடிச்சும் அந்த கஷ்டம் மாறல தானே?
மாறல. அதை விட ஒரு மன கஷ்டத்துல நான் பெரிக்கணும். நாங்கள் கடும் கஷ்டத்துல. அம்மா என்ன செய்யற, அம்மாவுக்கு என்ன உதவி ஒன்றுமே அவ செய்யறதில்ல. அவை அவை எதுலச்சிட்டு வந்தது அவிய சாப்பிட்றது காசு அவியெல்லாம் இப்படித்தான் சாப்பிடாம இருக்கிற ஒரு நேரத்துக்கு தான் சாப்பிடுவாங்க. அவன் தம்பி கஷ்டப்பட்டு வந்தா தான் காசு அவங்களுக்கு அரிசியாமா அதாண்டு வாங்குறதுக்கு.
தம்பி அந்த முந்நூறு ரூபாய்க்கு வேலைக்கு போதா தானே?
ஓ அவர் வேலைக்கு போய் வந்தால் தான் அவிய அவளுக்கு ஸ்கூல் செலவு, அவளுக்கு வகுப்பு சாமான் போகிறவர், அவளோட ஸ்கூல் செலவை பார்க்கணும். அதுல இந்த அம்மா அப்போ வேலைக்கு போய்தான் இந்த வெயிலுக்குள்ளே சொல்லுவா, இப்போ ரத்தம் ரத்தமா எனக்கு சக்தி எடுக்குது, வெயிலுக்குள்ளே நிற்கலான்னு கோலடி சொல்லுவோம்.
அம்மாவுக்கா
ஓ
என்ன வேலைக்கு போறவங்க?
அவள் சோளம் முறிக்கத்தான் போகிற, இந்த வெயிலுக்குள்ளே நின்றுட்டு சோளம் முறிக்கணும். ஒரு வே ஒரு வேக்குக்கு இருநூறுவா முறிச்சா, அஞ்சு வேக்கு அப்படி முறிப்பா ஆயிரம் ரூபா வரும் சம்பளம்.
எவ்வளவு சம்பளம் அதுக்கு? இப்ப இது எல்லாமே எங்கட சொந்தங்கள் தானே. இப்ப நான் மட்டக்களப்புல நிக்கிறேன், மட்டக்களப்போ திருகோணமலையோ யாழ்ப்பாணமோ வடக்கு கிழக்கு எல்லாத்துலயுமே எவ்வளவு காசுக்காரவன் இருந்தாலும் எங்கட நிறைய சொந்தங்கள், எங்கட தங்கச்சிமார், அக்காமார், எங்கட அம்மாமார், எங்கட பாட்டிமார், எங்கட முடியாதவங்க, கால் இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, எத்தனையோ பொம்பளை பிள்ளைகள்லாம் சின்ன வயசுல எல்லாம் பாருங்க கல்யாணம் முடிச்சு ஒரு மோசமான ஒரு பாதையில பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம். இதுதான் உண்மை. இதை மாற்றணும்டா ஒரு உதவியை மட்டும் நம்ம செய்யாம ஏதாவது ஒரு திட்டத்தை நம்ம உருவாக்கணும். கட்டாயம் இந்த சின்ன வயசுல திருமணம் பண்ற விஷயத்தை நம்ம நுப்பாட்டணும், ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்.
ஒரு மோசமான ஒரு பாதையில் எங்கட சமுதாயம் பயணம் செய்து கொண்டிருக்கு. எங்கட மக்கள் பாருங்க, எவ்வளவோ மக்கள் வந்து அந்த அடி அடிமட்டத்துல தான் இருந்து கொண்டிருக்காங்க. ஏன் இப்ப இந்த தங்கச்சி இல்லாம ஒரு சந்தோஷமா மகிழ்ச்சியா கொஞ்சம் நல்லா வாழணும் வாழ்றது வந்து விருப்பம் இல்லையானு? அப்படி வாழத்தானே அப்ப வேணும்.
இப்படி வாழத்தான் விருப்பம். எல்லாரும் நல்லா வாழ்றாங்களே, நம்மளுக்கு மட்டும் இப்படியே நம்ம உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லி நினைக்கிறேன். இப்படித்தான் ஒரு நாள் நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நான் யோசிக்கிறேன். சின்ன வயதுல அம்மா கஷ்டப்பட்டு தந்தேன், இப்ப நம்மளும் கஷ்டப்படுறோமே என்று கவலை எனக்கு. என்னத்துக்கு நம்ம இருக்க சாவணும், நம்மளோட பிள்ளைகளையும் ஜாவச்சு போகணும், நம்மளும் ஜாவ மாட்டோம் அடுக்கிற முடியும்.
அப்படி யோசிக்காதீங்க சரியா? அது தவறான முடிவு உண்டு. அது உண்மையா பொய்யா அப்படின்றது உங்களோட மனசாட்சிக்கு தான் இருக்கு தெரியும்.
உண்மைதான் எங்களுக்கு, உண்மைதான். தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு போறேன், தண்ணி இல்லை, பிள்ளைகள் தண்ணி தண்ணி என்று கத்தும் கத்துனது அப்புறம் போய் எடுக்கிற கதவை பூட்டி வைப்பாங்க, தண்ணி எடுக்க வரணும்னு சொல்லி. அதுக்கு அப்புறம் போய் நான் தண்ணி திறந்து வைக்கிற நேரம் பார்த்து அடுத்துட்டு வார ஒரு கூட தண்ணி இல்லாம பாவிக்கிறேன் நாங்க. கடும் கஷ்டம்.
சரி, ஒன்று ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா?
ம்
ஒன்றும் கவலைப்படாதீங்க. தவறான முடிவுகளுக்கு போகக்கூடாது.
ம் ம்
இந்த வாழ்க்கையில இதை விட மோசமான சூழ்நிலையில இருக்கிற குடும்பங்களும் இருக்காங்க. இதை விட மோசமான சூழ்நிலையில இருந்த மனுஷன்கள் மக்கள் எல்லாம் வந்து தங்கச்சிமாரோ அக்காமாரோ வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க.
ம்
அதனால நம்ம நம்மளோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம், பார்ப்போம் சரியா?
ம்.
ஆனா நல்லா கிரீம் எல்லாம் போட்டு நீங்க நல்லா டிப் டாப்பா தானே இருக்கீங்க.
சரி, நான் ஒரு கிரீமுமே போடுறல நான் உண்மையா சத்தியமா போடுறல.
போய் ஆஹ்
சரி,
அப்படியெல்லாம் இல்ல, நீங்க கிரீமும் போடதான்டாப்பா வேணும். நான் சும்மா சும்மா கேட்க.
கிரீம் போடுறது காசு காசு இருந்தா தானே கிரீம் போடலாம். காசு வேணுமே, காசு இருந்தா தான் கிரீம் போடலாம்.
ஆஹ்
காசு வேணுமே. என்ன இந்த வயசுல இப்படி கடந்து கஷ்டப்படுறோம், கடும் கஷ்டம். வேலைகளுக்கு போறதுக்கும் பிள்ளைய விட்டுட்டு போயிடு ஆர்த்திக்கா பிள்ளைகளை பாக்குறது, பிள்ளைகள் சீரழிஞ்சு போயிடும்.
இப்ப பிள்ளைகளை யாராவது பார்த்தா நீங்க வேலைக்கு போவீங்க என்ன?
ஓ வேலைக்கு போ, எனக்கு என்ன வேலைக்கு போகலாம், பிள்ளைகளை பார்க்க ஆள் வேணுமே. ரெண்டு பிள்ளைகளையும் அம்மா அம்மான்னு எந்த நேரம் கத்துட்டு ஒத்தட்டே இருக்காதுங்க. ஓ ஓ கடும் அனாட்டுப்படுத்துறது.
அதுதான்டாப்பா வீடியோவும் எடுக்க கொடுத்துகள்.
நம்ம பார்க்குறோடு பார்ப்பாங்களா ரெண்டாள் நம்மளோட பிள்ளைகள் யோசிச்சு பார்க்குறேன். ஒரு நாள் நான் வேலைக்கு போகண்டு போனேன் காமன்சி காமன்சி போயிட்டு வார நேரம் பிள்ளைகள் குளிக்கவும் இல்லை, உடுப்பும் இல்லாமல் திரிஞ்சு போயிட்டாள் ரோட் வழியை.
ஆஹ் ஐயோ,
வேற நான் அதுலேருந்து போகல, விட்டுட்டு ஒரு நாள் தான் போயிட்டு வந்த பார்க்கல பிள்ளைகள்.
எல்லாம் பெரிய சிக்கல் தானே.
ம் கடும் கஷ்டம்தான். என்ன பிள்ளைகளை பார்க்க ஒருத்தர்
இதுக்கு என்ன மாற்று வழி செய்யறது? உங்களுக்கு வீடு தேவை, உண்மையாவே வந்து ஒரு மோசமான வீடு இருக்கு, கரண்ட் வசதி, தண்ணி வசதி, இதையும் தாண்டி ஒரு வருமானம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்த தானே வேணும்.
ஓ ஓ ஓ ஓ வருமானம் பாரத்துக்கு எனக்கு ஒரு கோழி கூடு ஒன்றை கட்டி தந்தா பரவாயில்ல. தையல் மிஷின் எனக்கு தைக்க தெரியும், உடுப்புகள் தைக்க தெரிஞ்சு மெஷின் இல்லாம இருக்கேன்.
ஆஹ்
ஆக்கள் தைக்கிறத போய் ஆக்கள் வீட்டுலயே பார்த்து திரிக்கிறேன். மறாவா ஓ வருமானம் எடுக்கலாம்.
ஆனா ஒரு தையல் மிஷின் ஒன்று இருந்துச்சுன்னா இதுல சின்ன சின்ன வருமானம் ஒன்று கிடைக்கும் என்ன?
உடுப்பு சாமான் தைச்சா ஒரு நாளைக்கு அஞ்சூறு ரூபா வருமானம் வந்தாலும் போதும் தானே.
அது சரி.
ஓ ஓ பார்க்கலாம். தையல் மிஷின் ஒன்று இருந்தால் எனக்கு பரவாயில்ல. நான் தச்சு திரிப்பேன் வீட்டில் பள்ளிகளையும் பார்த்து.
அப்ப உடுப்பு தைக்க தெரியும், எங்க பழகுனீங்க?
உடுப்பை தைக்க தெரியும். நான் பழகினது ஆள் இந்த பக்கத்தில் ஒரு ஆள் மெஷின் தைக்கி அவர் வீட்டை போய் அவர் தைக்கிறேன்.
ஆ
அதுகளை பார்த்து நான் வெட்டி வெட்டி தான் தைக்கிறேன்.
சரி.
இந்த மெஷினும் இல்லை. மெஷின் நாங்கள் கட்டு காசுக்கு எடுக்கலாம்ன்ட்டு கட்டு காசுக்கு எடுத்தாலும் கட்டுறதுக்கு காசு வேணுமே கட்டி எடுக்கிறதுக்கு காசு எவ்வளோ வந்து சொல்லல, ஐம்பதாயிரம் ரூபா அப்படி கட்டணுமா?
எவ்வளவு கட்டணம்?
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மெஷினுக்கு.
மிஷின் மொத்த எவ்வளவு? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஓ முப்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டு காசுக்கு எடுக்கலாமா?
ஆ ஆ
கட்டி போட்டு என்னத்தை கட்டி எடுக்கிற? அண்டைக்கு அண்டாடு கொண்டு வர காசு அண்டைக்கு அண்டாடு செலவழிக்கிறேன். நாங்கள் செலவழிக்க போட்டு அண்டைக்கு இன்றைக்கு இப்போ காசு கொண்டு வரல, நீ கொண்டு வந்தாதான் இனி அரிசி வாங்கி நான் சமைக்கணும்.
சரி.
ப கறி சமைச்சு வச்சுக்கேன், பருப்பை சொதி வச்சு வச்சுக்கேன். இன்னும் கொண்டு வரல ஒரு அரிசி வாங்க காசு கொண்டு வந்து தான் இனி அரிசி வாங்கணும்.
ஆ அப்ப என்ன ஸ்பெஷல் டேலண்ட் என்ன இருக்கு உங்களுக்கு?
ஒரு கிலோ அரிசி இருநூற்றி முப்பது ரூபா. ஒன்றுமே இல்லை,
என்னப்பா
அப்படி ஒன்றுமே இல்லை.
சாகப்போற அக்கா அக்காட்ட வந்து நாங்க பண்ற அட்டகாசம் என்ன? ம்
வேற என்னத்துக்கு தான் இருக்க? நம்ம தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, இப்படி தான் பிள்ளைகளையும் வச்சு திரிக்கணும். நான் இந்த பிள்ளைகள ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க.
இப்ப தண்ணி இல்ல கரண்ட் இல்லண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எல்லாருமே செத்து போயிருக்கணுமாப்பா அப்படி யோசிச்சா?
ஓ ஓ விள அப்படித்தான் இந்த இப்ப எல்லாரோட வீட்டு வழி இருக்கித்தானே, நம்மட வீட்டை இல்லையே. யானை வந்து இந்த நாளையில யானை வந்து லைட் அடிச்சுதான் இது வழியை கூவண்டு திரிஞ்சவங்க பக்கத்துல வந்து யானை இந்த வயலுக்குள்ளே.
ஆ அப்படியா?
ஓ யானை வாரஞ்சால இப்ப வெளிச்சம் போட்டுருந்தா தான் நம்மட வீட்டை வராது.
ஓகே.
அப்படி வெளிச்சம் இல்லாட்டி நம்மட வீட்டான் வருவான் அந்த யானை.
ஆ
நாங்க எழும்பிட்டு கண் முழிச்சிட்டு இருந்த பிள்ளைகள் நித்துற பிள்ளைகள் ரெண்டு பேரும் தூக்கி தங்க நான் போறதுக்கு அப்படி யானை வந்தாண்டு போட்டு அப்படி கரண்ட் இல்லை இருக்க.
சரி
என்னத்துக்கு தான் இருக்க நம்ம இனி உயிரோட சாகுற நல்ல.
சரி, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இங்காலையும் பாப்போமா, வீடு இருக்கா பாப்போமா?
ஆ பாரு. ஆ இல்லை இல்லை பாருங்க.
அப்செட் இல்லையே. ஆ அப்ப வாங்க பாப்போம், இப்படி தள்ளி வாங்களே.
ஓ ம்
அட இவ்வளவு பெரிய ஒரு வீடை வச்சு கொண்டுதான் வீடு இல்லைன்றீங்களா என்னப்பா?
வீட்டை பார்த்தா தெரியும். வீடுல மேல வாருங்களேன், சீட்டெல்லாம் அங்க இருங்க, சீட்டெல்லாம் வடிச்சிட்டு இங்க ஜன்னல் இல்லை வீட்டுக்கு, ஜன்னல் இல்லாம தான் இருக்கிற.
ஆ சரி. ஓண்டாப்பா.
நுழம்பும் பாறான், பாம்பு வந்து அண்டை படுத்த படுத்து இந்த மூ இந்த மூலையில பாம்பு வந்து படுத்து மூத்த உள்ளே பாம்பு அடிச்சுக்கோ.
சரி, பாம்பு வந்தா நல்லதானே?
நல்ல பாம்பு வந்தா பரவாயில்ல, வளல பாம்பு அது இதுவும் வளல பாம்பு உள்ளைக்கு படுத்து படுத்த உள்ளே பட்டு மறு அன்றா சக்தி எடுக்க கொண்டு போ பாம்பு கல் வச்சு இவ்வளவு நேரத்துக்கு இருந்து தான் வந்த நாங்க.
ஆ சரி.
ஜன்னல் இல்லை அதுக்கு,
ஓண்டாப்பா.
ஜன்னல் இல்லை. மேல வீடெல்லாம் பாருங்கள், சுவரெல்லாம் கொட்டினா போதும்.
ஆக்கள் ரூமே இல்லாம இருக்காங்க, ஆனா சாமி ரூம் வேற தனியா வச்சிருக்கீங்களே.
வேற என்ன சாமி ரூம் வேணும் தான் எங்களை.
பாப்போம். சரஸ்வதி என்ன? சரஸ்வதி அங்கால முருகன். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம்.
ம்
அழகான தங்கச்சி உண்டு என்ன உண்மையாவே?
அழகு இருந்த நேர கஷ்டத்துக்கு,
ஆ
அழகு இருந்த நேர கஷ்டத்துக்கு, நம்மட கஷ்டத்துக்கு
சரி.
நேரம் செத்துட்டு இப்ப நாங்க அவங்களோட நம்பரை தரேன் தான் இருக்க நாங்க உயிரோட அவ்வளவு.
என்னடா இப்ப எந்த நம்பரை தரலண்டா செத்துருப்பீங்களா?
ஓ செத்துட்டு இப்ப எங்களுக்கு உதவி செய்ய ஒத்தரம் இல்லை, எங்களோட சொந்தங்களை எங்களுக்கு உதவி செய்யறல இந்தாண்டு செய்யல, நீங்க வந்தவங்களுக்கு செஞ்சு தரணும் இப்படிதான்.
நானும் வேணும் உதவி செய்யலையே. இது என்னப்பா ரவுடித்தன மாதிரி? என்னப்பா சொல்றது? செம்பு வேணே.
ஓ
செம்பு எல்லாம் வந்து பல பலன்னு இருக்கு.
ஓ அதெல்லாம் எடுத்து ஓ
எடுத்ததா?
தார் ஆ தார்
யோசிப்பீங்களே, ஆஹா இவன் இதையும் விடுறான் இல்ல, இதையும் கண்டுபிடிக்கான்.
சார் நாங்க இது செம்பு எடுத்து நான் சீட்டு கட்டினவங்க பக்கத்துல, அதுல அதுல அவர் கொண்டு வர காசுல கட்டி ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சீட்டு கட்டினேன்.
ஆ சரி.
அதுல கட்டி ரெண்டு சீ செம்பாண்டியில எடுத்து வச்சு தண்ணி கொடுக்க வேணும் தானே நம்மளுக்கு ஆட்கள் வந்தா செம்பு.
ஆ நல்ல குட்டீஸ் டீம் என்ன?
ம்
ஆட்கள் எல்லாம் ஏதோ கனடால வந்த டீம் மாதிரி இருக்காங்களப்பா. சா டீ ஊத்துறத பார்த்தா டீ மாஸ்டர் கூட இப்படி ஊத்த மாட்டாங்கள்றாப்பா.
இந்தாங்க.
நன்றியா.